ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி டிசைனாக மணிலாம் செய்யணுன்னா மணிலாம் ரெடிமேட் மணிலாம் கிடைக்குது. அதை வந்து வாங்கிட்டு வந்துடணுங்க. வாங்கிட்டு வந்துட்டு ஒவ்வொரு முதல்ல டிசைன் முடிவு பண்ணுங்கள், எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நைலான் த்ரெட்டு எடுத்துக்கோங்க, ஊசி எடுத்துக்கோங்க. ஊசி எடுத்துகிட்டு ஒவ்வொரு அளவு, இப்போ மூ மூணுனா மூணு மணி, அதுக்கு அடுத்து என்ன மணி கோக்கணும் அப்படின்ட்டு டிசைன் பண்ணிக்கிங்கன்னா அதே மாதிரி செய்யலாம். அது மாற்றாதீங்க. அதே மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மணி உருவாகிடும். அப்புறம் அந்த த்ரெட்டுலாம் எண்டு வந்து முடி போடுறீங்கள, முடி போட்டுட்டு not not போட்டு அதை வந்து அந்த மணிக்குள்ளவே ரெண்டு எண்டும் வந்து மாற்றி மாற்றி உள்ளே சொருவி விட்டுருங்க. அது இப்படி தான். இப்போ அந்த மாதிரி பிசுறாக இருக்கும்ல, அந்த மணிங்களை மணியினுடைய இன்சர்ட் பண்ணிவிட்ருங்க. இன்சர்ட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு பிசுறு தெரியாது, அழகாக டிசைன் ஆகிடும். எங்கே நீங்கள் நாட் பண்ணீங்க அப்படின்னும் தெரியாது. அப்படி இல்லைன்னா அங்கே வந்து ஊக்கு மாட்டிடலாம். ரெண்டு சைடு, ஒரு சைடு வளையம், ஒரு சைடு ஊக்கு மாட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு டிசைன் கிடைத்துவிடும். இந்த மாதிரி இந்த நாட் போட்டுட்டு அந்த மணிக்குள்ளவே அந்த ஊசியை த்ரெட்டினுடைய எண்டை, நாட் போட்டினுடைய எண்டை உள்ளே சொருவி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நாட் பிசுறே தெரியாத அளவு இருக்கும். இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜுவல்லரி ஆர்ட்ஸில் அடுத்த வீடியோ உங்களுக்கு இன்னும் சிறப்பாக தருகிறோம். Thank you friends. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.